அப்புறமா அப்படிங்கிற ஒரு நேரமே கிடையாது. அப்புறம் வருமா வராதான்னு தெரியாது. போகாத, அப்புறமா பார்த்துக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம். என்னைக்குப்பா எக்ஸாமு? அடுத்த வாரம் தேர்ஸ்டே தானே. இன்னைக்கு என்ன கிழமை? சாட்டர்டேக்கு ஏன்டா அடிச்சுக்கிற? ஜாலியா இருப்பியா? சொல்லி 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 வரும். புதன்கிழமை சாயந்தரம் 7 மணிக்கு இந்த ஈரல் வந்து இங்க மாட்டும். சுச்சோ, 4 யூனிட் படிக்க முடியுமான்னு தெரியலையே, படிச்சலாம். அந்த டைம்ல ஃபோன் வரும். வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம அந்த ஃபோனை எடுத்து பார்ப்பீங்க. யார் நான் டைம் இல்லைன்னு தெரியுதுல்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படியேன். படிச்சா படிச்சு பழக்கம் இல்லையா, உடம்பெல்லாம் வலிக்கும். உடனே மனசு சொல்லும், காலையில 3 o'clock alarm வச்சுட்டு இப்போ தூக்கம் வருது. 3 o'clock வேண்டாம், அவன் 3 மணிக்கு, 4 o'clock, 4 o'clock, 5 o'clock எந்திரிச்சு ஐயோயோ படிக்கணுமேன்னு படிச்சு 9 மணி வரைக்கும் குளிக்காம சாப்பிடாம அப்படியே வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கிக்கிட்டு அப்படியே அது மேலேயே படுத்து தூங்குறது. எத்தனை பேர் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள்? நாளை என்று தள்ளி போட்டுட்ட. ஜெயிக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், காலத்தால் அவன் பயிர் செய்தான், நீ காலத்தை கைவிட்டு விட்டு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருந்தாய். காலத்தால் யார் ஒருவர் பயிர் செய்கிறார்களோ அவர்கள் உகந்த காலத்தில் அறுவடை செய்கிறார்கள். பிளான் பண்ணு. ஜாலியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, ஜாலியா இரு. ஜாலியா இருந்தாலே தப்பு நடக்கும். தப்பு நடக்காமலாம் ஜாலியா இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி. அம்மா ஒரே வார்த்தையை சொல்றேன், சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அதை திரும்பவும் வராம பார்த்துக்கோ.